கஷ்டப்படுவேன். அப்படி ஏற்றி நீடும்போது ரொம்ப கஷ்டப்படுவேன். அப்போ எல்லாரும் செஞ்சுட்டு அப்போ கூட்டங்களில் பேசும்போது இறங்கிக்கும், ரொம்ப கஷ்டப்படுவேன். அப்படி ஏற்றி நீடும்போது ரொம்ப கஷ்டப்படுவேன். அப்போ எல்லாரும் சொல்லி தம்பிக்கு சொன்ன மாதிரி தான், அண்ணாமலைக்கு சொன்ன மாதிரி தான் எனக்கு கோயம்புத்தூரில் ஜெம் மருத்துவமனைக்கு போங்கன்னா ஐயா வந்து எனக்கு மருத்துவம் செஞ்சாங்க. அந்த நுண்கலை மூலமாக தான் எனக்கு. அப்போ நான் மருத்துவம் முடிச்சுட்டு அப்போ போகும்போது நான் ஓய்வு போகிறேன், திருப்பி வீட்டுக்கு போக போகிறேன். அப்போ உனக்கெல்லாம் சரியாயிட்டு நீ மறுபடி போயிட்டு ஒரு மாதத்துக்கு கொஞ்சம் ஓய்வில் இரு, மறுபடி போய் கடுமையான பயிற்சிகளை மட்டும் செய்யாத, மற்றபடி போய் எல்லா வேலையும் பாருன்னு அனுப்பிட்டாங்க. அப்போ பணம் கட்டிட்டு நான் வீட்டுக்கு செல்லணும். கட்டணத்தொகை எடுத்துகிட்டு வராரு, போகிறேன். இங்கே கட்ட போகிறாங்க. இல்லை இல்லை ஐயா உங்களை கூப்பிட்றாங்க போங்கன்னு உள்ளே போனோன்னே, நீ இங்கே மருத்துவம் செய்கிறது உங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சிருச்சு. அதாவது அம்மா ஐயாவோட மனைவி ஜெயா அம்மாவுக்கு தெரிஞ்சிட்டு, அவன் ஒருத்தன் தான் இருக்கான், அவன்கிட்ட காசு வாங்கி அசிங்கப்படுத்தாமல் அனுப்பிவிடு, அனுப்பிவிடு அவனை. ஏ உங்கள் அம்மா அனுப்பிவிட சொல்லிட்டா நீ போ, உடம்பு பார்த்துக்க, வேற ஏதாவது என்னை கூப்பிடுன்ட்டு அனுப்பிட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், என் தம்பி என் அன்புடைய இளவல் செந்தில் இருக்கிறார், ஐயாவுடைய மருமகன். நாங்கள்லாம் சுற்றி பார்க்கும்போது நான் சொன்னேன், செவிலியர்களெல்லாம் நம்ம ஆளுகளாக இல்லை. அப்போ இதெல்லாம் வந்து இன்னு அவுட்டு அறுவை ஆப்ரேஷன் தியேட்டர் அப்படி இருந்தது, அறுவை சிகிச்சைகம்னு இல்லை, உள்ளே வெளியே அப்படிலாம் இல்லை. அப்போ நான் சொன்னேன், இதெல்லாம் தமிழ்லையும் எழுதி ஆங்கிலத்திலையும் இருக்கலாமே அப்படின்னு. திருப்பி நான் மருத்துவமனைக்கு போனேன். எங்கே பார்த்தாலும் நம்ம முகங்களாக இருந்தது, நம்ம தங்கச்சிகளாக இருந்தாங்க செவிலியர்கள். பிறகு உள்ளே வெளியே அதுக்கப்புறம் இன் அவுட் இதெல்லாம் எழுதியிருந்தது. இந்த பையெல்லாம் சொல்லி நம்ம கேட்கணுமான்னு எங்கள் ஐயா நினைக்கல. ஏன்னா எனக்கும் அவருக்கும் வர்றது ஒரே ரத்தம், தமிழ் ரத்தம்ங்கிறதுனால தன் தாய்மொழியை நேசிக்கணும்ட்டு செஞ்சவர். அது ஒன்று தான். நீங்கள்.